Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி இந்த சுண்டைக்காய் கார குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 10 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துகிட்டு நல்லா தோல் எடுத்துகிட்டு 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 எடுத்துகிட்டு இதையும் முடிஞ்ச அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு ரொம்ப திக்காக கிடைக்கும். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். 2 சில்லி தேங்காய் எடுத்துகிட்டு இது நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இது மாதிரி பல்சில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் 2 தக்காளி எடுத்துகிட்டு இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சுண்டைக்காயை வந்துட்டு இந்த மாதிரி நசுக்கிட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். சுண்டைக்காய் வந்து நம்ம நசுக்கும் போது இந்த விதையெல்லாம் வெளியே வந்துடாத மாதிரி நசுக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச சுண்டைக்காயை இப்போ இதில் தண்ணியெல்லாம் இருத்துட்டு சுண்டைக்காயை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே தேங்காய் அப்புறம் மிளகு தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்காமல் வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடக்கூடாது. நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதை பாருங்கள், எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் காரத்துக்கு ஏற்ப ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே குழம்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸாக வேணுமோ பார்த்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இது மூடி போட்டு மூடி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சு புளி தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுண்டைக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் கண்டிப்பாக அடிக்கடி இந்த மாதிரி சுண்டைக்காயில் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.